Hello everyone, welcome back to Remote Market channel. நீங்கள் போரூர் சரௌண்டிங்கில் நாற்பத்தேழு லட்ச ரூபாய்க்கு லேண்டும் அறுபத்தேழு லட்ச ரூபாய்க்கும் வீடும் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லேஅவுட்டு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போரூர் டு தாம்பரம் பைபாஸ்க்கு அப்படியே பேரலாக இருக்கிற இரண்டாம் கட்டளை ரோட்டில் தான் இந்த லேஅவுட்டு லொக்கேட் ஆயிருக்கு. டோட்டலாக இருபது பிளாட் கொண்ட இந்த லேஅவுட்டில் இப்போதைக்கு ஆறு பிளாட் அவைலபிளாக இருக்குது. இந்த பிளாட்டோட கனெக்டிவிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, லெஃப்ட்டில் போனால் ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் குன்றத்தூரை ரீச் பண்ணிடலாம். ரைட்டில் போனால் ஜஸ்ட் டென் மினிட்ஸில் போரூரை ரீச் பண்ணிடலாம். CMDA Approved லிமிட்டுன்றதுனால லோன் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. இங்கே பிளாட் வாங்குறவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட்டும் பண்ணித்தரோம். இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிற இந்த லேஅவுட்டில் இருக்கிற பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு மூணு பிளாட்டும் செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு மூணு பிளாட்டும் அவைலபிளாக இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. சுற்றியும் நிறைய ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் ஏரியா இருக்கிறதுனால ஃபியூச்சரில் அப்ரிசியேஷன் ரேட் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். போரூர் சரௌண்டிங்கில் மெயின் ரோட் நியர்பைல லேண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த லேஅவுட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.